ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்னி சக்கரம் எனும் தலைப்பில் 71வது பாடல். இந்த பாடலில் திருமூலர் நவாக்னி சக்கரத்தில் மறைந்துள்ள அன்னை பராசக்தி தியானிப்பவர்களுக்கு மட்டும் வெளிப்பட்டு அருள் செய்கிறார் என்ற உண்மையை கூறுகிறார். இதோ அந்த பாடல். காரணி சக்திகள் 52என காரணி கன்னிகள் 50 இருவராய் காரணி சக்கரத்து உள்ளே கரந்தெங்கும் காரணி தன்னருள் ஆகி நின்றாளே. காரணி சக்திகள் 52என, அனைத்துக்கும் காரணமான ஆற்றலாக இருப்பவர்களாகிய 52 சக்திகள். காரணி கன்னிகள் 52 இவை சக்கர எழுத்துக்களான அக்ஷரங்கள். இவைகளை இயக்கும் கன்னிகளும் 52 இருக்கின்றன. காரணி சக்கரத்து உள்ளே கரந்தெங்கும், இங்கே கரந்து என்றால் மறைந்திருப்பது. காரணி சக்தியாக அக்ஷர எழுத்துக்களில் சக்கரத்தில் எங்கும் இருக்கின்று மறைந்து இருக்கின்ற அன்னை பராசக்தி காரணி தன்னருள் ஆகி நின்றாளே. அன்பர்களுக்கு அருள் செய்ய வேண்டும் என்ற கருணை உள்ளத்தால் தியானிப்பவர்களுக்கு மட்டும் வெளிப்பட்டு அருள் செய்கிறார் என்கிறார் திருமூலர். இதைத்தான் அவர் காரணி சக்திகள் 52என காரணி கன்னிகள் 52 காரணி சக்கரத்து உள்ளே கரந்தெங்கும் காரணி தன்னருள் ஆகி நின்றாளே. அனைத்திற்கும் காரணமாக இருக்கின்ற எல்லாவற்றிற்கும் ஆற்றலாக இருப்பதாகிய 52 சக்திகள். இந்த சக்கர எழுத்துக்களான 52 அக்ஷரங்கள், இவைகளை இயக்கும் கன்னிகளும் 52 இருக்கின்றன. காரணியாகிய அன்னை பராசக்தி அக்ஷர எழுத்துக்களில் சக்கரத்தில் எங்கும் மறைந்திருப்பதால் அன்பர்களுக்கு மட்டும் அருள் செய்ய வேண்டும் என்ற கருணை உள்ளத்தால் எவர் ஒருவர் தியானிக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும் வெளிப்பட்டு அருளை பொழிந்து நிற்கின்றாள் என்கிறார் திருமூலர். எனவே அனைவரும் அன்னையை தியானித்து அவள் அருளை பெற நமக்கு திருமூலர் உபதேசம் செய்கிறார். ஓம் நமச்சிவாய.